അള്ളാഹിയാകളേ പെരുമാർ സല്ലാസല്ലം അവണപത് അവലമയിൽ ഇരുപ്പത് പരിയം എന്നാ നബി സല്ലാ അലൈസലം കൈ யார் கண்டு அவர்களை கொண்டு ஈமான் கொண்டார்களோ அவர்களுக்கு எல்லா பெரிய பாக்கியத்தை கொடுத்திருக்கிறான் அவர்களை சஹாபாக்கள் சஹாபிகள் என்று சொல்கிறோம் ஒரு தடவை நபி சொல்லல்லா அலிஸ்ல அவர்களை பார்த்து விட்டாலும் அவருக்கு அந்த சிறை சிறப்பு கிடைத்து விடுகிறது நபிசல்லா அலிஸ்ல அவர்களை பார்த்த அந்த தோழர்களை அல்லாஹ் பொருந்தி கொண்டதாக சொல்கிறான் அது எல்லா அனுகும் வரது அவர்களில் எல்லோருக்கும் அல்லாஹ் சொர்க்கத்தை வாக்களித்ததாக சொல்கிறாங்க நபிசல்லா அலிஸ்லம் அவர்களை குழந்தையாக இருக்கும்போது கண்டவர்கள் நபிசல்லாசனுடைய காலத்தில் குழந்தையாக பிறந்தவர்கள் குழந்த பிறந்ததுமே நசுல்சல்லா அலிஸ்லாம் அவர்கள்ட்ட தான் அந்த குழந்தையை கொண்டு வருவாங்க பெருமானார் இறக்கும் போதும் அவர்கள் சிறு குழந்தைகளாக இருந்தவர்கள் இவர்களுக்கும் பெருமானாரை கண்ட பாக்கியம் இருக்கிறது ஆகா அந்த வகையில் ருசுல் சல்லல்லா அலிஸ்லம் அவர்களை பார்த்தவர்கள் வாக்கியமிக்கவர்கள் ஆனால் அதே நேரத்தில் பெருமானார் சல்லல்லா அலிஸ்லம் அவர்களை பார்க்காமல் அவர்களை ஈமான் கொண்டு அவர்களை நேசிக்கிற மக்கள் எவ்வளோ சிறப்பிற்குரியவர்கள் ஒரு ஹதீஸில் சொன்னாங்க தூபா லிமன் ராணி அபி மர்ரதன் என்னை பார்த்து ஈமான் கொண்டவர்களுக்கு ஒரு தடவை தான் சிவ செய்தி ஒதூபாலிவன் லம் யாரானி என்னை பார்க்காமலேயே ஈமான் கொண்டார்களே அவர்களுக்கு ஏழு முறை சுபச்சோபனம் உண்டாகட்டும்னு சொன்னான் நாம் நபி சொல்லல்லா அலிஸ்லம் அவர்களை பார்க்கல ஆனால் அவர்களை ஈமான் கொண்டிருக்கிறோம் நமக்கு ஏழு முறை சுபச்சோபனம் என்று பெருமானார் சல்லல்லா அலிஸ்லம் அவர்கள் சொன்னான் இந்த வகையிலே அவர்களை காணாத அவர்களுடைய உம்மத்தினர்கள் ஒரு வகையிலே பாக்கியமிக்கவர்கள் பெருமானார் சல்லல்லா அலிஸ்லம் அவர்களை எல்லா படைப்புகள் யாவற்றிலும் அவர்களை சிறந்த படைப்பாக ஆக்கியிருக்கிறான் நபிமார்களிலே இறுதி நபியாக அல்லாஹ் அவர்களை ஆக்கினான் பிறக்கும் போதும் தூய்மையான நிலையில் மரணிக்கும் போதும் தூய்மையான நிலையில் அவர்கள் மரணித்தான் அவருடைய உடம்பில் எந்த பொருளிலும் எந்த விதமான துருவாடையும் இருக்காது அவர்கள் சிறுபுராயத்திலிருந்து நபித்துவத்திற்கு முன்னால் இருந்து அவர்கள் எப்போதுமே அழகாகத்தான் இருப்பாங்க நாம தூங்கி உறக்கத்திலிருந்து எழுந்தோன்னு சொன்னா நம்முடைய முடி கலைந்திருக்கும் நம்முடைய கண்களில் எல்லாம் அழுக்கு சேர்ந்திருக்கும் நம்மை பார்ப்பவர்களுக்கு தெரியும் நாம் உறங்கி எழுந்திருக்கிறோம் என்று ஆனால் பெருமானார் நர் செல்ல ஆலிசன் அவர்கள் தூங்கி எஞ்சாங்கன்னா அந்த நிலையிலும் அவர்களது தலை அழகான முறையில் சிவியது போல தான் இருக்கும் தூங்கி எழுந்தாலும் அவருடைய கண்கள் சுருமாயிட்டது போல தான் இருக்கும் தூங்கி எழுந்திருப்பாங்க அவர்களுடைய முகம் பிரகாசமாக எண்ணெய் தடவப்பட்டது போல் இருக்கும் இதுதான் அவர்கள் நபித்துவத்திற்கு முன்னால் இருந்தே அல்லா அவர்களுக்கு அந்த சிறப்பை அளித்தான் இந்த உலகத்தில் உள்ள எல்லா படைப்புகளையும் அவர்களை நேசிக்க செய்தான் நபி சல்லா அலிஸ்லம் அவர்கள் நபியாக ஆவதற்கு முன்னாலேயே மக்காவிலே ஒரு பாறை அவர்களை காணும் போதெல்லாம் அவர்களுக்கு சலாம் சொல்லும் அவங்க சொல்வாங்க இப்போதும் அந்த கல் இருக்கிற இடம் அந்த கல் எனக்கு தெரியும் என்பதாக சொன்னாங்க இப்போ சுல் சல்லா அவர்களை பார்த்தவர்கள் பெருமானாருடைய உடல் தோற்றத்தை நமக்கு வர்ணித்தாங்க அவங்க எப்படி இருந்தாங்க அவங்களுடைய ஒவ்வொரு உறுப்பையும் நமக்கு அழகா வர்ணித்தாங்க அதை பற்றி எல்லாம் உலமாக்கல் பல நூல்கள் எழுதினாங்க அரபியிலே அதற்கு அஷமாயில் என்று சொல்லுவாங்க நபி சொல்லல்லா அவர்களுடைய உடலை வர்ணிக்க கூடிய ஹதீசகள் கிதாபுகளுக்கு பேர் தான் ஷமாயில் அந்த ஷமாயில் நூல்களை நோயாளிகளுக்கு வாசித்து ஊதுனா ஷிஃபாவ் கஷ்ட காலங்களில் அதை வாசித்து துவா செஞ்சா துவா கபூல் ஆயிடும் ஏன்னா நபி சொல்லா அவர்களோடு சம்பந்தப்பட்ட எல்லாமே பறக்கத்தானவை அருள் நிறைந்தவை மதீனாவிலே புதா என்று ஒரு கிணறு இருந்தது அந்த கிணற்றில் நபி சொல்லா அலிஸ்லமுங்க தம்முடைய எச்சியை உமிழ்ந்து இருக்கிறாங்க ஒரு முறை ஒரு பக்கெட்டில் தண்ணி எடுத்து அந்த தண்ணியால் உதவு செய்து மிச்ச தண்ணீரை அந்த கிணத்துல கொட்டினாங்க மதியனால் யார் நோய்வாய்ப்பட்டாலும் அந்த தண்ணீரை எடுத்து மக்கள் அவருக்கு கொடுப்பாங்க ஏன்னா பெருமானாருடைய உமிழ் நீர் விழுந்த தண்ணீர் என்பதனால அன்னை அல்லாஹ் அன்ஹா அவர்கள் பெருமானார் அணிந்திருந்த ஒரு ஜுப்பா ஒன்றை வச்சிருந்தாங்க பெருமானார் ஒஃபாத்தான பிறகும் மதியனால யாருக்காவது நோய் வாய்ப்பட்டால் அந்த ஜுப்பாவை வாங்கி வரச் செய்து அதை தண்ணீரில் நனைத்து அந்த நோயாளியினுடைய உடம்பில் தடவுவாங்க அவருக்கு ஷிஃபா கிடைச்சிடும் இதெல்லாம் ரசூல் சலல்லா அலிசலம் அவர்கள் பற்றியது பெருமானாருடைய தோற்றத்தை சஹாபாக்கள் அழகா சொன்னாங்க அவர்கள் ரொம்ப உயரமானவர்களும் அல்ல ரொம்ப குட்டையானவர்களும் அல்ல அழகான கலையான முகன் முகமுடையவர்கள் அகன்ற மார்புடையவர்கள் பெருமானாருக்கு நல்ல அகன்ற மார்பு இருக்கும் அவர்களுடைய முடி காது சோனை வரை நீண்டு தொங்கும் விதமாக இருக்கும் நிறைய முடி வச்சிருப்பாங்க நடுவுல வகிடு எடுத்து தான் அவர்கள் சீவி இருப்பாங்க அவர்களை விட ஒரு அழகான தோற்றத்தில் உள்ள யாரையுமே நாங்கள் பார்த்ததில்லை என்று சஹாபாக்கள் சொல்வாங்க நபி சொல்லல்லா அவர்கள் நடந்தா எப்படி நடப்பாங்க அவங்க நடக்கிற நேரத்தில் பார்ப்பவர்களுக்கு எப்படி தோணும்னு சொன்னா ஒரு மேட்டிலிருந்து கீழே இறங்கி வருபவர் எப்படி முன்பக்கமாக லேசாக சாஞ்சி நடப்பார் பெருமானார் செல்லல்லா அலிசலம் அவர்கள் நடக்கும்போதும் முன்பக்கமாக லேசாக சாஞ்சி ஒரு மேட்டிலிருந்து கீழே இறங்கி வருபவர் எப்படி வருவாரோ அப்படி தான் நம்மிசலாசனம் வருவாங்க அவர்கள் சம்பந்தப்பட்ட எல்லா செய்தியும் சொன்னாங்க இந்த உலகத்தில் எந்த மனிதரை பற்றியும் அவரது வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு அசைவும் பதிவு செய்யப்படவில்லை நம்பிசிலாசனவங்களை தவிர அவங்களுடைய ஒவ்வொரு அசைவும் ஒரு வீட்டுக்கு போனால் எப்படி கதவை தட்டுவாங்க நிமிசலாசிலவுங்க நம்ம அஞ்சு வரலையும் பயன்படுத்தி கதவை தட்டுறோம் சஹாபிகள் சொல்லுவாங்க நிமிஷில தான் அலிசலவங்க இந்த நகை உணவு இருக்கு இல்லையா அதை கொண்டு தான் கதவை கூட தட்டுவாங்க ஏன்னா அவங்களுடைய எந்த செயலை கொண்டும் யாருக்கும் எந்த சிரமமும் மாட்டான் ஆக இதுவெல்லாம் அவர்களுடைய வாழ்க்கையினுடைய அழகான விஷயங்கள் அடுத்தடுத்தும் அவர்களை குறித்த தகவல்களை சொல்வோம் பெருமானாரை பற்றி அறிவதும் ஒரு வணக்கமே அவர்களை குறித்து எவ்வளவு அறிகிறோமோ அந்த அளவுகளுக்கு அவர்கள் மீது நமக்கு நேசம் வரும் இல்லாமல் அல்லாஹ் நபி சொல்லா அலே செல்லம் அவர்களை நேசிக்கிற உண்மையான ஓமின்களாக நம்மை ஆக்கிள்வான்